வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருவந்தாதி. இன்று ஈசனாரின் மேல் பக்தி கொண்டு அவர் தம் புகழை பாடிப் பரவிய அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர் காரைக்கால் அம்மையார். அவர் இயற்றிய நூல்களில் ஒன்று அற்புத திருவந்தாதி. அதில் பாடல் நாற்பத்தி நான்கையும் அதன் பொருள் விளக்கத்தையும் இங்கு காணலாம். தனக்கே அடியனாய் தன்னடைந்து வாழும் எனக்கே அருளாவாறு என்கொள், மனக்கினிய சீராளன் மங் கங்கை மணவாளன் செம்மேனி பேராளன் வானோர் பிரான். இந்த பாடலின் பொருள், மனதிற்கினிய சீராளனே, கங்கை மணவாளனே, செம்மேனி பேராளனே, வானோர் பிரானே, உன்னையே சரணடைந்து உனக்கே ஆட்பட்டு வாழும் எனக்கு அருளாமை ஏன் உரைப்பாயாக என்று பாடுகின்றார் காரைக்கால் அம்மையார்.